எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தீர்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களிலே யோவான் சுவிசேஷம் ஒவ்வொரு அதிகாரத்திலையும் ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து நாம் வாசித்து தியானித்து வருகிறோம். அதோடு கூட மட்டுமல்ல, இந்த இரண்டாம் அதிகாரத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார் என்பதை குறித்து நாம் வாசித்து பார்க்கிறோம். தண்ணீர் என்று சொல்லி கவனித்து பார்க்கும் பொழுது அநேக பொருளை ஆவிக்குரிய நிலைமையிலே நாம் கவனித்து பார்க்கலாம். தண்ணீர் ஜனங்களை காண்பிக்கிறது. தண்ணீர் அநேக சமயங்களிலே வசனத்தை காண்பிக்கிறது. தண்ணீர் நமக்கு தேவனுடைய ஆசீர்வாதத்தை காண்பிக்கிறது. இந்த அற்புதம் நடப்பதற்கு எத்தனை விதமான அங்கே அடிப்படை காரியத்தை நாம் பார்க்கலாம். முதல்ல இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். அவர் மட்டுமல்ல, அவருடைய சீஷரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவை வந்த போது, அந்த தேவை வந்த போது அவர்கள் இயேசுவிடத்தில் வந்தார்கள். இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில் தேவை வரும்போது நாம் பல இடத்துல போக ஆரம்பிக்கிறோம். ஆனால் எங்கே போனாலும் நம்ம வெற்றிடமாகவே காட்சி அளிப்போம். நாம் எங்கள் உலகத்தில் எங்கே போனாலும் நமக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. ஆனால் உதவி செய்கிற ஒரு நபர் நமக்கு உண்டு. அவர் சொன்னார், வருத்தப்பட்டு பாரசம் எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். இயேசுவிடத்தில் வந்தார்கள். இயேசு அவரிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை கேட்ட பொழுது வெளியிருக்கிற அந்த கற்சாடிகளை உள்ளே கொண்டு வரும்படி சொன்னார். சாதாரண தண்ணீரை ஊற்றினாங்க. பந்தி பரிமாறி சொன்ன போது ஏன் பரிமாற வேண்டும், எதற்கு பரிமாற வேண்டும் கேள்வியே இல்லாதபடி அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அதன்படி செய்யணும்னு சொன்ன மாதிரி அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டவர்கள் சொன்னார்கள், முந்தின ரசத்தை பார்க்கலும் பிந்தின ரசம் ருசி உள்ளதாக காணப்பட்டது. உலகத்துல எந்த மனுஷனும் முதல்ல ருசி உள்ளதை கொடுப்பான். ஆனால் இந்த கல்யாணத்துல முதல்ல கொடுத்தது ருசியாக தான் இருந்தது. ஆனால் அதற்கு அப்புறம் கடைசியில் கொடுத்தது அதை விட விசேஷமாக முந்தின ரசத்தை பார்க்கலும் பிந்தின ரசம் அது ருசி உள்ளதாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் முந்தின வாழ்க்கையில் ஒருவேளை ருசி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ருசிகரமான வாழ்க்கையை மாற வேண்டுமேயானால் நீங்கள் ஆண்டவராகிய தேவனிடத்துல வாங்க, இயேசு கிறிஸ்துல வாங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அர்ப்பணம் செய்யுங்க. கசப்பான வாழ்க்கை தித்திப்பான வாழ்க்கையை மாற, ருசி இல்லாத வாழ்க்கை ருசி உள்ள வாழ்க்கையை மாற அவரிடத்துல வாருங்க. முதலாவது செய்த அற்புதம் ருசி இல்லாத வாழ்க்கையை ருசி உள்ளதாக, உபயோகம் இல்லாத வாழ்க்கையை உபயோகம் உள்ளதாக, கனத்துக்குரிய நிலைமையில் இல்லாமல் இருக்கலாம், கனத்துக்குரிய மேன்மையான நிலையில கொண்டு வருவதற்கு ஆண்டவர் இன்றைக்கும் போதுமானவராக இருக்கிறார். முதலாவது செய்த அற்புதம் எது நமக்கு சொல்கிறது? அவர் தன்னுடைய முதலாவது அற்புதத்தை செய்து தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார். இதன் மூலமாக அவருடைய சீஷர்கள் அவருடைய விசுவாசம் வைத்தாங்க. அநேக சமயங்களில் நம்ம ஆண்டவர்கிட்ட வருவதற்கு சில காரியங்கள் தடையாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவரை இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு கசப்பான வாழ்க்கையை தித்திப்பாக மாற்றுவார். ருசி இல்லாத ருசி உள்ளதாக மாற்றுவார். மனிதனால் முடியாத ஒரு காரியம் தேவனால் எல்லாம் கூடும். அவருடைய நாமம் உங்கள் மூலமாக உயர்த்தப்பட ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை பயன்படுத்தி பெரிய காரியங்களை செய்வாராக. இதிலும் பெரிதான காரியங்களை காண்பாய். May God bless you.
எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே.